நிறைய கல்லூரிகளில் வந்து திருநங்கைகளாக வந்து அட்மிஷன் கொடுக்கறதுக்கு வந்து மறுக்கிறாங்க.
டைரக்டா சொல்லிடுவாங்களா?
டைரக்டாகவே வந்து எங்களுக்கு இன்னும் இதுக்கு உண்டான ப்ராப்பர் கைடன்ஸ். இப்போ நான் வந்து இந்தியாவின் முதல் திருநங்கை வழக்கறிஞர் அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும்தான் எனக்கு இருக்குது தவிர, இது வரைக்கும் வந்து அரசு துறை சம்பந்தமாக அரசு துறையில் வந்து எந்த ஒரு வேலை வாய்ப்போ எதுவுமே எங்களுக்கு கிடையாது.
கிடைக்கல.
நீங்கள் சின்ன வயசாக இருக்கையில் ரோட்டில் போனீங்கன்னா இல்லை ஒரு பஸ் ஒரு ட்ராவல் பண்ணையிலையோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச அப்போ எத்தனை திருநங்கைகள் உங்களுக்கு கண்ணில் தென்பட்டாங்க? இன்னைக்கு நீங்கள் நார்மலாக ஒரு அதே ரோட்டில் ட்ராவல் பண்ணையில் எத்தனை திருநங்கைகள் தென்படுறாங்க?
இல்ல, நான் என் நேட்டிவ்ல பார்க்கும்போது அங்கொன்றும் இங்கொன்றும் இருந்தாங்க. ஆனா சென்னையில வரும்போது நிறைய பேர் இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன்.
அதாவது இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வரையில நம்ம நியூஸ்களெல்லாம் பார்க்கலாம். ஒரு லட்சம் ஆண்கள் எழுதினார்கள், ஒன்றரை லட்சம் பெண்கள் எழுதினார்கள், முந்நூறு திருநங்கைகள் எழுதினார்கள், அறுபது திருநங்கைகள் எழுதினார்கள்னு நம்ம சொ பார்க்குறோம். ஆனால் ரிசல்ட் வரையில திருநங்கைகளோட நம்பர்ஸே வர்றது கிடையாது. திருநங்கைகளுக்கு எக்ஸாம் எழுதுறதெல்லாம் என்ன ஆகுதுங்கிறது என்ன ஒன்றும் புரியாத ஒரு புதிராக தான் இருக்குது.
Black and White Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அரசினுடைய பட்ஜெட்ல, அதுவும் குறிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பட்ஜெட்ல திருநங்கைகளுக்கான கல்வி செலவு முழுவதையும் அரசே ஏற்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த அளவிற்கு திருநங்கைகளுக்கு பயனுள்ளதாக இருக்க போகிறது அப்படிங்கிற பிராக்டிக்கலான சில விஷயங்களை நம்ம பேச வேண்டியது இருக்கு. இது சார்ந்து பேசுவதற்காக இந்தியாவினுடைய முதல் திருநங்கை வழக்கறிஞரும் தமிழ்நாடு திருநங்கை நலவாரியத்தினுடைய உறுப்பினருமான சத்யஸ்ரீ ஷர்மிளா நம்மோடு இருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
எப்படி மேம் பாக்குறீங்க அரசினுடைய இந்த அறிவிப்பை?
நல்ல ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இது.
ம்
எங்களோட வெகுகால போராட்டங்கள்னு கூட சொல்லலாம். போராட்டங்களுக்கு கிடைச்ச ஒரு வெற்றின்னு கூட சொல்லலாம். நல்ல ஒரு விஷயம். தமிழ்நாடு அரசு வந்து ஒரு திருநங்கைகளுக்கு வந்து, அதாவது திருநங்கைகளுக்கு மட்டும் இல்லாமல் மொத்தமாக திருநர் சமுதாயத்துக்கு, அதாவது திருநங்கை, திருநம்பி, இடையினம், இந்த மூன்று நபர்களுக்குமே வந்து கல்லூரி படிப்பில் கல்லூரியில் வந்து ஆகக்கூடிய அந்த படிப்பு செலவு, அது போக அவங்க வந்து விடுதியில் தங்கியிருக்கிறாங்கன்னா அதுக்கு உண்டான செலவு எல்லாத்தையுமே வந்து க சமூக நலத்துறை மூலியமாக கவர்மெண்ட்டை ஏற்றுக்குறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா நிறைய திருநங்கைகள் வந்து இன்றைக்கி வந்து படிக்கிறதுக்கு வந்து செலவு பண்ண முடியாமையே நிறைய பேர் படிப்பை விட்டுறாங்க. ஸோ அது மாதிரி படிக்கணும்னு ஆசைப்படுற திருநங்கைகளுக்கு வந்து ஒரு ஊக்குவித ஊக்குவிக்கிற விதமாக இது அமையும் கண்டிப்பாக.
திருநங்கை திருநம்பி இடையினம்னு சொன்னீங்க, இவங்களுக்கெல்லாம் ஐடி கார்டு இருக்கா?
சமூக நலத்துறை மூலியமாக அந்த திருநங்கை நலவாரியம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமா.
ஸோ அந்த நலவாரியத்தின் மூலியமாக இவங்களுக்கு வந்து அடையாள அட்டை கொடுக்குறாங்க. திருநங்கை, திருநம்பி, இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு மூ அவங்களோட ஐடென்டிஃபிகேஷன் என்னவோ.
இது இது யாரு நீ நீங்களாவே போய் சொல்லி வாங்கிக்கணுமா, இல்ல அதுக்கு மருத்துவ பரிசோதனை அதெல்லாம்?
இல்லை, ம முன்னாடிலாம் வந்து மருத்துவ பரிசோதனை, சைக்காட்டிஸ்ட் டெஸ்ட்டு இதெல்லாம் இருந்துச்சு.
ஆ
இப்போ அந்த மாதிரி இதெல்லாம் எதுவும் கிடையாது. அதுக்குண்டான ஒரு வெப்சைட் இருக்குது. சமூக நலத்துறையில் வந்து அதுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் மூலியமாக போய் நம்மளுக்கு உண்டான டீட்டெயில் கொடுத்தோம்னா அதை வந்து அந்தந்த எந்த மாவட்டத்துக்கூட நம்ம முகவரி கொடுக்குறோமோ அந்த மாவட்டத்தோட சமூக நலத்துறை அதிகாரி மற்றும் அந்த மாவட்டத்தோட கல மாவட்ட ஆட்சியர் அவங்க வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி அதை அப்ரூவல் பண்ணுவாங்க. அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அந்த அடையாள அட்டை கிடைக்கும்.
பொதுவா பெண்களுக்குன்னு தனி ரிசர்வேஷன்லாம் கொடுத்துருக்காங்க.
இருக்குது சார், பெண்களுக்கு இருக்குது.
அப்போ உங்களை அங்க வேலைக்கு எடுக்கணும் அப்படின்னா நீங்க ஜென்ரல்ல வருவீங்களா, பெண்கள் கேட்டகரியில வருவீங்களா?
எங்களை வந்து ஜ பெண்கள் கேட்டகரியில தான் இது வரைக்கும், அதாவது மகளிர் நலன் அதுக்கு கீழே தான் கொண்டு வராங்க. ஆனால் அதுக்கு அந்த மகளிர் அடிப்படையில் கொண்டு வந்தாலும் எத்தனை பேருக்கு இது வரைக்கும் அரசு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது வந்து கொஸ்டின் மார்க் தான்.
ம்.
ஏன்னா இது வரைக்கும் அரசு துறையில் எத்தனை திருநங்கைகள் வந்து வேலை வாய்ப்பில் போயிருக்கிறாங்களோ எல்லாருமே நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தில் போராட்டங்களை நடத்தி தான் நீதிமன்றத்தோட தீர்ப்புகளின் மூலமாக தான் வேலையில் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. ஸோ டைரக்டாக கோர்ட்டுக்கு போய் போராடி தான் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இன்னைக்கு நிலை இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
ஓ, டைரக்டா கிடைக்காது. வேலைக்கு கூட கோர்ட்டுக்கு போய் தான் வாங்கணும். ஸ்கூல்ல படிக்கும்போது எப்படி இருக்கும்? ஸ்கூலு காலேஜ்ல சீட்லாம் எடுக்கும்போது எப்படி இருக்கும்? ஈஸியா கிடைச்சிருமா?
திருநங்கைகளை வந்து
மாணவர்களா ஏற்றுக்கொள்கிறார்கள்.
மாணவர்களாக ஏற்றுக்கிறாங்க. இது வந்து பெரிய கொஸ்டின் மார்க்.
ஏன் கஷ்ட சவாலாவா இருக்கு? ஏன்னா
சவாலாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து நிறைய கல்லூரிகளில் வந்து திருநங்கைகளாக வந்து அட்மிஷன் கொடுக்கறதுக்கு வந்து மறுக்கப்பட்டிருக்கிறாங்க, தயங்குறாங்க, மறு மறுக்கிறாங்க.
தயங்குறாங்கன்னு சொல்றீங்களா? டைரக்டா சொல்லிடுவாங்களா?
டைரக்டாகவே வந்து எங்களுக்கு இன்னும் இதுக்கு உண்டான ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா
என்னங்க ஆச்சரியமா இருக்கு. ஒரு நபர் மசோதா அதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
எல்லாமே இப்போ இரண்டாயிரத்தி பதினாலில் வந்து நால்சா வர்சஸ் சுப்ரீம் கோர்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அதுலேயே கிளியராக மென்ஷன் பண்ணாங்க, எல்லா அரசு துறை பதிவேடுகளிலும் வந்து டிஜிங்கிற ஒரு காலம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதில் தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்குமே எத்தனை இடங்கள்ல வந்து அந்த டிஜிங்கிற காலம் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுமா? எத்தனை இடங்கள்ல இருக்குது, எத்தனை இடங்கள்ல இல்லாமல் இருக்குது
நீங்க போராடி என்ரோல்மெண்ட் பண்றீங்கிற தகவல்லாம் தெரியும். நாங்க பத்திரிகைகள்ல படிச்சிருக்கோம், நீங்க போராடினதெல்லாம் படிச்சிருக்கிறோம்.
தெரியும்.
மற்றபடி இப்பவும் அந்த நிலைமை தான் இருக்குன்றீங்க.
நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி நிலைமைகள் என்ன இருக்கு. இப்போ காலேஜில் வந்து திருநங்கைன்னு சீட்டு கொடுக்கறதுக்கு நிறைய இடங்கள்ல போராட வேண்டியதாக இருக்குது. அந்த பிரச்சனை ஏன் வருது? நிறைய யூனிவர்சிட்டி கீழே தான் வந்து காலேஜஸ் வருது. ஸோ யூனிவர்சிட்டியில் வந்து ஃபர்ஸ்ட்டு டிரான்ஸ்ஜெண்டருக்கு உண்டான ப்ராப்பர் கைட்லைன்ஸ் கிடையாது. ப்ராப்பர் கைடு கைட்லைன் வந்து யூனிவர்சிட்டியில் முதல்ல கொண்டு வரணும். இப்போது நாங்கள் வந்து மேலாக படிச்சு மேல் அப்படிங்கிற ஐடென்டிட்டியில் படிச்சுட்டு இன்றைக்கி நாங்கள் திருநங்கையாக இருக்கிறோன்னா எங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இன்றைக்கி நாங்கள் திருநங்கை பேரில் போய் மாற்றுறதுக்கு போகிறோம். மாற்றுறதுக்கு போனால் காலேஜில் திட்டமாக சொல்கிறாங்க, எங்களுக்கு இதுக்கு உண்டான ப்ராசஸ் எதுவும் எங்களுக்கு தெரியாது, நீங்கள் யூனிவர்சிட்டியில் போய் பாருங்க அப்படிங்கிறாங்க.
அதாவது உத்தரவு போடுறாங்க, ஆனா இங்க இம்ப்ளிமெண்டேஷனுக்கான ஆர்டர் வரல.
இம்ப்ளிமெண்டேஷனுங்கிறது வந்து அது ப்ராப்பராக இல்லை. உத்தரவு இன்னைக்கு வந்திருக்குது எல்லா இடங்கள்லையும் வந்து திருநங்கை டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்னு சொல்லி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணும், அதுக்குண்டான காலம் ஏற்படணும், ஐடி கார்டெலாம் கொடுக்கணும், அதுக்கு எல்லாமே பண்ணணும்.
ஐடி கார்டெல்லாம் கொடுக்குறாங்க.
ஆனால் அதை வந்து ப்ராப்பராக எல்லா கிராஸ் ரூட் லெவலில் போய் பார்த்தோம்னா எல்லா இடங்கள்லையும் நூறு சதவீதம் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல வந்து இல்லை.
இப்போ காலேஜுக்கு போகுது, ஏன்னா அரசு கல்லூரியினுடைய செலவு வரைக்கும், உயர்கல்வி செலவு வரைக்கும் பாக்குறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா முதல்ல அதுல இடம் கிடைக்கணும்.
ஆமாம், ஃபஸ்ட்டு காலேஜில் நம்மளுக்கு அட்மிஷன் கிடைக்கணும்.
இடம் கிடைச்ச பிறகுதான் நீங்க செலவு.
யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் கிடைக்கணும். அந்த அட்மிஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் தானே நம்மளுக்கு அதுக்கு உண்டான ஃபீஸ் வந்து அப்ளிகபிள் ஆகும்.
கேட்ட
ஃபர்ஸ்ட்டு இடம் கிடைக்கிறதேங்கிறது வந்து நிறைய இடங்கள்ல வந்து பிரச்ச எட்டாக்கனியாக இருக்கிறப்போ அதுக்கப்புறம் ஃபீஸை பற்றி நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள்.
எட்டா கனியா இருக்கு.
இப்போ ஃபீஸுன்னு மட்டும் நம்ம சொல்லிடுறோம். இப்போ ஜென்ரலாக சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஃபீஸ் வந்து எந்தெந்த காலேஜுக்கு இல்லை எவ்வளோ எவ்வளோ ஃபீஸ் அளவுக்கு வந்து இது அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிற அந்த விளக்கங்கள் வந்து இன்னும் நம்மளுக்கு தெளிவாக வரல.
ஆமா, இது அரசு கல்லூரியில படிக்கிறதுக்கா இல்ல தனியார் கல்லூரி?
ஆமாம், தனியார் கல்லூரிகளுக்கு படிக்கிறக்கா இல்லை எந்தெந்த படிப்புகளுக்கு உண்டான கட்டணங்கள் வந்து
இன்னும் மருத்துவ கல்வி கூட நம்ம தனியார் கல்லூரியில படிச்சோம்னா அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அது
ஃபீஸ் அதிகம். இப்போ அரசு க கல்லூரியில் இப்போ ஒரு மருத்துவ படிப்பு படிக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு உண்டான ஃபீஸ் கம்மி.
ஃபீஸ்
அங்கே வந்து அரசாங்கம் ஏற்றுக்கிறதாங்கன்னு தெரியல. இப்போ அதே ஒரு ப்ரைவேட் காலேஜில் நம்ம எம்பிபிஎஸ் படிக்க போகிறோம்னா அது ஃபீஸ் அதிகம் அங்கே.
லேக்ஸ்.
ஸோ அதெல்லாம் வந்து அரசு ஏற்றுக்கிறோமா இல்லை எந்தெந்த கல்லூரிகளில் படித்தா அரசு வந்து அவங்களோட ஃபீஸ்க்கு வந்து க கட்டுவாங்க, இல்லை எந்தெந்த க படிப்புகளுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஃபீஸ் ஏற்றுக்கும் அப்படிங்கிற விளக்கங்கள் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இது இந்த அறிவிப்பு வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு பயன்படும் அப்படிங்கிறது தெரிய வரும்.
இந்த அறிவிப்பு இம்ப்ளிமெண்டேஷன் அப்படிங்கிறது ஏதோ கல்லூரியில படிக்கக்கூடியவங்களுக்கு அது ஒரு பாதுகாப்பா இருந்தாலும் கூட, இது சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இது கல்லூரிகள்ல எங்களுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கும்?
முன்னாடிலாம் வந்து கல்லூரிகளில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி தான் வந்து சீட் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ இப்போ ஒரு சில கல்லூரிகளில் வந்து கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
ஸோ அந்த மாதிரி ஒரு சில கல்லூரிகளில் கொடுக்கையில எல்லா கல்லூரிகளும் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது
அரசு கல்லூரியில ஏற்றுக்கொள்வார்கள்.
அரசு கல்லூரியிலையுமே எத்தனை கல்லூரிகள்ல வந்து இப்போ அரசு கல்லூரிகள் வந்து அரசு கல்லூரிகள்ங்கிறது வந்து யூனிவர்சிட்டிக்கு கீழே தான் வருது.
ஓ, அரசு கல்லூரி, ஆமா,
இப்போ யூனிவர்சிட்டி தன்னோட கைட்லைன்ஸில் அந்த ப்ராப்பராக அந்த டிரான்ஸ்ஜெண்டருக்கு உண்டான அந்த அந்த இது கொண்டு வந்தால் தான் அதை காலேஜ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்.
ஃபீஸ் அலோகேஷன்.
இப்போ யூனிவர்சிட்டியில் இல்லாத ஒரு விஷயம் எப்படி காலேஜில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்? ஸோ மாற்றங்கள் யூனிவர்சிட்டியிலேருந்து கொண்டு வரணும்.
நம்ம நிறைய செய்திகள் படிக்கிறோம். அரசு கல்லூரிகள்ல படித்த திருநங்கைகள், அப்புறம் நிறைய கல்லூரிகள்ல படித்த திருநங்கைகள் முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறாங்க, மருத்துவராக இருக்கிறாங்க, வழக்கறிஞராக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நல்ல அட்மிஷன் கொடுத்து தானே வந்திருக்காங்க.
ஆமாம் சார், அட்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. நான் கேட்கறது என்னன்னா, நூறு காலேஜில் ஒரு காலேஜில் சீட் கொடுக்கறத வச்சு மட்டும் நம்ம பேசிடக்கூடாது இல்லையா? இப்போ நூறு லட்சக்கணக்கான திருநங்கைகள் இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான திருநங்கைகள்ல எத்தனை திருநங்கைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குது? ஒரு பத்து திருநங்கைகள் வேலை பார்க்குறங்கிறதுக்காக ஒரு லட்சம் திருநங்கைகளுக்கு வாழ்வாதாரமும் உயர்ந்துருச்சுன்னு நம்ம சொல்ல முடியுமா? அது மாதிரி நூறு யூனிவர்சிட்டி கீழே பத்து நூறு காலேஜ் வருது. நூறு காலேஜில் ஏதோ ஒரு காலேஜில் சீட் கொடுத்துட்டாங்கிறதுக்காக தொண்ணூத்தொம்பது காலேஜ்லையும் அதே ரூல்ஸ் தான் ஃபாலோ பண்ணுறாங்கிறது எந்த அளவுக்கு நம்ம சாத்தியமாக சொல்ல முடியும்?
அந்த வேலை இப்போ டிஎன்பிஎஸ்சில எல்லாம் திருநங்கைகள்லாம் செலக்ட் ஆகி வராங்க, அதுக்கு என்ன ரிசர்வேஷன் அதெல்லாம் எப்படி வச்சிருக்கிறாங்க?
நம்ம முன்னாடியே சொன்னதுதான், தமிழ் இன்னும் திருநங்கைகளுக்கு எந்த வேலை வாய்ப்பில் வந்து எந்த ஒரு ரிசர்வேஷனும் கொடுக்கல திருநங்கைகள். ஆனால் டிஎன்பிஎஸ்சி எழுத தான் செய்கிறாங்க.
ஒரு லட்சம் ஆண்கள் எழுதினார்கள், ஒன்றரை லட்சம் பெண்கள் எழுதினார்கள், முந்நூறு திருநங்கைகள் எழுதினார்கள், அறுபது திருநங்கைகள் எழுதினார்கள்னு நம்ம சொ பார்க்குறோம்.
ம்.
ஆனால் ரிசல்ட் வரையில திருநங்கைகளோட நம்பர்ஸே வர்றது கிடையாது.
ம்.
அதே மாதிரி வேலை அப்பாயின்மெண்ட் போடுறப்பவும் வந்து திருநங்கைகள் இத்தனை பேர் அப்பாயின்மெண்ட் ஆகிருக்கிறாங்கிற ஒரு நம்பரும் வர்றது கிடையாது.
வராது.
அப்போ திருநங்கைகளுக்கு எக்ஸாம் எழுதுறதெல்லாம் என்ன ஆகுதுங்கிறது என்ன ஒன்றும் புரியாத ஒரு புதிராக தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில திருநங்கைகள் வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் ஆனாலும் அவங்களுக்கு எத்தனை பேருக்கு போஸ்டிங் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது.
அ- அத ஒரு முழு ஆனா நிறைய பேர் எழுதுறாங்களா?
எழுதுறாங்க, நிறைய பேர் எழுதிருக்காங்க.
இப்போ நான் பாக்குறோம்.
நானே எழுதியிருக்கிறேன் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், நானே எழுதியிருக்கிறேன். என்னோட ரிசல்ட்டு என்னங்கிறது தெரியாம தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
ஆ.
அதாவது திருநங்கைகள் வந்து டிஎன்பிஎஸ்சி அப்பியர் ஆகுறாங்க, எக்ஸாம் எழுதுறாங்க, எழுதுனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏன் போஸ்டிங் கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறதும் கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
அதை அனலைஸ் பண்றதுக்கு தானே சமூக நல வாரியம்லாம் இருக்கு.
சமூக நல வாரியம் இருக்குது. ஆனால் சமூக நல வாரியத்தில் உள்ள உறுப்பினர்களும் நாங்கள், நானும் சமூக நல வாரியத்தில் வந்து ஒரு உறுப்பினராக இருக்கிறேன். நல வாரியத்தில், திருநங்கை நல வாரியத்தில் ஒன் ஆஃப் the board மெம்பராக இருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் நாங்கள் போர்டு கொண்டு தான் போகிறோம். ஆனால் அதுக்கு வந்து இப்போ சமூக நலத்துறையில் நடக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் வந்து நாங்கள் எங்கள் விஷயங்களை, பிரச்சனைகளை எல்லாத்தையும் கொண்டு போகிறோம்.
முன் வைப்பீங்க.
ஆனால் அது எந்த அளவுக்கு அந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் எடுக்கப்படுதுங்கிறது கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. எங்கே வேணுமே அது வந்து இப்போ இந்த மீட்டிங்கில் வந்து நாங்கள் இந்த ஒரு விஷயத்தை, ஒரு பிரச்சனையை கொண்டு வரோம்னா அடுத்த மீட்டிங் வரையில அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கணும். ஆனால் அது அந்த பிரச்சனை அந்த மீட்டிங்கில் பேசுகிறதோட முடிஞ்சு போயிடுது. அதுக்கு அடுத்தபடியாக அந்த விஷயங்களுக்கு வந்து எத்தனை பிரச்சனைகளை நாங்கள் பேசுகிறோமோ அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கிறது இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் தீர்வு கிடைச்சிருக்கும். மற்ற பிரச்சனைகள் அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கும்.
இன்னும் என்னெல்லாம் செஞ்சிருக்கணும்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி கல்விக்கு நிதி கொடுக்கறத தாண்டி வேற என்ன செஞ்சிருக்கணும்?
கல்விக்கு இப்போ நிதி கொடுக்குறோம்ங்கிற ஒரு விஷயம் நல்லா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
வீடெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது
ஆனால் என்னோட விஷயம் என்னன்னா, இப்போ கல்வி வரும் வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு அது ரொம்ப யூஸ் ஆகும். இப்போ இது வரைக்கும் நாங்கள் படித்த திருநங்கைகள் எவ்வளவோ பேர் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம்ங்கிறது வந்து எதுவுமே இல்லை.
இல்ல. ஆ.
ஸோ இந்த மாதிரி முதல்ல படித்த திருநங்கைகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க என்னங்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும்.
அதாவது ஜாதி அடிப்படையில ரிசர்வேஷன் கொடுக்குற மாதிரி இந்த மாதிரியான ஒரு ஒரு இன அடிப்படையில ஒரு ஒரு டிரான்ஸ்ஜெண்டருக்கான ரிசர்வேஷனை கொடுத்தா அந்த மக்களும் முன்னேறி வர்றதுக்கான
முதல்ல முன்னேறி வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம சட்டம் உருவாக்கையில வந்து பழங்குடியினர், பட்டியலினத்தவர் மக்களுக்கெல்லாம் வந்து வாழ்வில் முன்னேறி வரணும்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்களுக்கு ரிசர்வேஷன் வச்சாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய வந்து அந்த இனத்து மக்களுக்கு வந்து ஒரு அவங்க வாழ்க்கையில முன்னேறி வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய கொடுக்கப்பட்டது.
முன்னேற்றம் ஏற்பட்டது.
அதனால இன்னைக்கு அந்த மக்கள்லாம் வந்து முன்னேறி வந்திருக்கிறாங்க. அப்போ அது மாதிரி ஒரு பர்டிகுலர் மைனாரிட்டி கம்யூனிட்டி வந்து வந்து வாழ்க்கையில முன்னேறி வரணும்னா அவங்களுக்கு ரிசர்வேஷன் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இப்போ அந்த நிலைமையில தான் நாங்கள் வந்து திருநங்கை சமுதாயத்தினர் வந்து அந்த நிலைமையில தான் இருக்கோம். ஸோ எங்களோட வாழ்வாதாரம் முன்னேறி வரணும்னா எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரிசர்வேஷன் கொடுத்தாகணும். ரிசர்வேஷன் கொடுத்தா நாங்கள் அந்த ரிசர்வேஷன் மூலியமா நாங்கள் வந்து எங்களோட வாழ்வாதாரத்தை வந்து உயர்த்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி ரிசர்வேஷன் கொடுக்காத பட்சத்தில் ஏ அது ஒரு காமன் அனலைஸ் பண்ணணும். இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னா இதில் எத்தனை பேர் படித்தவங்க இருக்கிறாங்க, ஸோ அந்த படித்தவங்களுக்கு அந்த என்ன அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன மாதிரி பண்ணலாம், அவங்களுக்கு ஒரு அரசு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுத்தா அப்போ நாங்கள் கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேறி வர முடியும். இப்போ நான் வந்து இந்தியாவின் முதல் திருநங்கை வழக்கறிஞர் அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும்தான் எனக்கு இருக்குது தவிர இது வரைக்கும் வந்து அரசு துறை சம்மந்தமாக அரசு துறையில் வந்து எந்த ஒரு வேலை வாய்ப்போ எதுவுமே எங்களுக்கு கிடையாது.
கிடைக்கல.
ஸோ நான் வந்து மூணு வருஷமாக வந்து முதலமைச்சர் தனிப்பிரிவில் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். ஆன்லைனில் அப்ளை அப்ளை பண்ணி வச்சேன். இது வரைக்கும் அதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே எதுவுமே வரலை. அது போக சமூக நலத்துறையில் வந்து திருநங்கை நலவாரியத்தில் ஒன் ஆஃப் the உறுப்பினர், போர்டு மெம்பராக இருக்கிறேன். அதாவது ஒரு அலுவல் சாரா உறுப்பினராக நான் இருக்கேன். ஸோ எங்கள் அலுவல் சாரா இருக்கிற உறுப்பினர்களுக்கு கூட ஒரு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுப்போம் அப்படிங்கிறது கூட இல்லை. அது இப்போ சமூக நலத்துறையில் வந்து திருநங்கைகளுக்கு உண்டான வேலைகள் எல்லாமே த ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அந்தந்த சமூக நலத்துறை மூலியமா திருநங்கைகளுக்கு எல்லா திருநங்கைகளுக்கான எந்த ஒரு ஸ்கீம்ஸு எந்த ஒரு விஷயங்கள் வந்தாலுமே அது த சமூக நலத்துறை மூலியமாக தான் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள திருநங்கைகளுக்கு வழங்கப்படுது. ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த சமூக நலத்துறை வந்து நலவாரியத்தில் இருக்கிற உறு உறுப்பினர்கள் எல்லாருமே நாங்கள் படித்தவங்க தான். ஸோ எங்களுக்கு வந்து அதில் வந்து அந்த திருநங்கைகளுக்கு உண்டான வே விஷயங்களை ப பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பினால எங்களுக்கு கொடுத்தா திருநங்கைகளுக்கு உண்டான வேலைகளை வந்து நாங்கள் பண்ணி கொடுத்து அந்த மக்களை வந்து இன்னும் கொஞ்சம் வ முன்னேறி கொண்டு வர்றதுக்கு ஒரு வழிவகையாகவும் இருக்கும். எங்களுக்கும் ஒரு வேலை கிடைச்ச வேலை வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். எங்களோட வாழ்வாதாரமும் உயர்ந்த மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நாங்கள் வந்து நிறைய டைம் போர்டில் சொல்லியிருக்கோம். ஆனால் யாருமே கன்சிடர் பண்ணுறதே இல்லை அந்த விஷயத்தெல்லாம்.
திருநங்கைகளுடைய நம்பர்ஸ் அதிகரிச்சிட்டு இருக்கா இல்ல நம்பர்ஸ் ஒரு நிலையா இருந்துட்டு இருக்கா?
அதாவது நான் உங்களுக்கு இதுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன், நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் சின்ன வயசாக இருக்கையில் ரோட்டில் போனீங்கன்னா, இல்லை ஒரு பஸ்லையோ ஒரு ரோட்லேயோ தெருவுலையோ ஒரு ட்ராவல் பண்ணையிலையோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச அப்போ எத்தனை திருநங்கைகள் உங்களுக்கு கண்ணில் தென்பட்டாங்க? இன்னைக்கு நீங்கள் நார்மலாக ஒரு அதே ரோட்டில் ட்ராவல் பண்ணையில் எத்தனை திருநங்கைகள் தென்படுறாங்க?
இல்ல, நான் என் நேட்டிவ்ல பார்க்கும்போது அங்கொன்றும் இங்கொன்றும் இருந்தாங்க. ஆனா சென்னையில வரும்போது நிறைய பேர் இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன்.
சரி, இன்னைக்கு சென்னையில் அதே மாதிரி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க?
நிறைய பேர் இருக்காங்க.
ஊருங்களில்
ஊர்கள்லயும் பார்க்க முடிகிறது. ஆனா ஒருவேளை அந்த இளம் வயதுல இருக்கக்கூடியவங்க நான் கொஞ்சம் குறைவா பாக்குறேன்னு தெரியுது. ஏன்னா ஊருக்கு ஊரு வித்தியாசப்படலாம்னு நினைக்கிறேன்.
அதாவது திருநங்கைகள் சமுதாயத்தில் வந்து ஜன திருநங்கை இப்போ நார்மலாக ஒரு ஆண் பெண் எப்படி வந்து குழந்தை பிறந்து அந்த ஜெனரேஷன் எப்படி வந்து பெருகிக்கிட்டே வருதோ அதே மாதிரி திருநங்கை ஜெனரேஷனும் பெருகிக்கிட்டு தான் வருது. அன்னைக்கு ஒரு ஊர்லேயோ ஒரு மாவட்டத்துக்கு வந்து பத்து திருநங்கை இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஆனால் இன்னைக்கு ஒரு ஊர்லேயே பத்து பேர் இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அப்போ என்ன இருக்குது, திருநங்கைகள் வந்து நிறைய பெருகி இருக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். ஸோ அதாவது திருநங்கைகள் வந்து தன்னால் பெருகலை, அதாவது அவங்க அவங்க வந்து அவங்களோட ஐடென்டிட்டி இன்னைக்கு நிலைமைக்கே ஓப்பனாக வர வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால நிறைய திருநங்கைகள் வந்து தன்னை ஓப்பனாக ஐடென்டிஃபிகேஷன் வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க. அதனால திருநங்கைங்கிற அடையாளம் வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு எதிராக எவ்வளோ பேர் இருக்கிறாங்கங்கிறது தெரிய வருது. ஆனால் அரசாங்கம் வந்து கண்ணில் தெரிகிறவங்கள மட்டும் அவங்க கணக்கு பார்க்கறது இல்லை. அவங்கள பொறுத்தவரையில் என்ன நம்பர்ஸை கனெக்ட் பண்ணுறாங்கன்னா, திருநங்கை நலவாரியத்தின் மூலியமாக பதிவு செஞ்சு அடையாள அட்டை பெற்ற நம்பர் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து
நீங்க சொன்ன அந்த பதினெட்டு வயதுக்கு மேல அடையாள அட்டை பெற்றவர்கள்
ஆமாம் பெற்றவர்கள் அவங்கள மட்டும்தான் அவங்கள வந்து அந்த நம்பர்ஸ் மட்டும்தான் அவங்க வந்து கன்சிடர் பண்ணுறாங்களே தவிர ஜென்ரலாக அதை பதிவு பண்ணாமே எவ்வளோ திருநங்கைகள் இருக்கிறாங்க. ஆனால் நாங்களும் என்ன சொல்கிறோன்னா, அரசுக்கு வந்து நம்மளோட திருநங்கைகளோட நம்பர்ஸ் தெரியணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அந்த நலவாரியத்தில் வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு நாங்களும் எங்கள் சமுதாயத்தில் வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம் சமுதாய மக்களை. இருந்தாலும் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்போ பெரும்பாலான திருநங்கைகள் அப்படிங்கிறவங்க தனியா வாழக்கூடிய ஒரு வீட்டுல இருந்து வெளியில வந்து, ஆனா இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா நிறைய பேர் வீட்டிலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்டவங்களா இருக்காங்க. அவங்களெல்லாம் இந்த அடையாள அட்டைக்குள்ள கொண்டு வருவாங்களா? வாரியத்துக்குள்ள கொண்டு வருவாங்களா?
அதாவது திருநங்கையோட அதாவது திருநங்கையோட வாழ்க்கை முறை தான் நீங்க சொல்றீங்க.
ஃபேமிலி அக்செப்டட் திருநங்கைகள். ம்
நாங்க அடையாள அட்டைங்கிறது வந்து திருநங்கை அப்படின்னு யாரை தன்னை அடையாளப்படுத்திக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த அடையாள அட்டை திருநங்கைன்னு சொல்லி வழங்கப்படுது. அடையாளப்படுத்திக்கிறதுங்கிறது வேற, அவங்க அடையாளப்படுத்திக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்களோட எங் அவங்க எங்க வாழ்றாங்கிறதுங்கிறது வேற. புரியுதுங்களா?
ம்
ஃபேமிலி அக்செப்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலும் அவங்க திருநங்கை தானே, தனியாக வாழ்ந்தாலும் அவங்க திருநங்கை தானே, திருநங்கை சமுதாயத்தோட கும்பலாக வாழ்ந்தாலும் அவங்க திருநங்கை தானே. ஸோ அவங்கள திருநங்கைங்கிற அட அடையாளப்படுத்திக்கிட்டு அதுக்கு அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு வ வழங்குற மாதிரி உள்ளது தான் திருநங்கை அடையாள அட்டை. அவங்க வாழ்க்கை முறை அவங்க ஃபேமிலியோட கூட வாழட்டும், அவங்க வந்து கும்பலாக கூட வாழட்டும், எப்படி வேணாலும் வாழட்டும். ஆனால் அவங்களுக்கு வந்து திருநங்கை அடையாள அட்டை அவங்க வாங்கிக்கணும்னு நினச்சா அவங்க கண்டிப்பாக பதிவு பண்ணி வாங்கிக்கலாம்.
நீங்க முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு வேண்டுகோளா வைக்கிறீங்க. இன்னும் இந்த சமூகம் தனிநபர் மசோதாலாம் திரு திருச்சி சிவாலாம் கொண்டு வந்தாங்க நாடாளுமன்றத்துல. எல்லாம் கொண்டு வந்த பிறகு இன்னும் மக்களுக்கு அது இம்ப்ளிமெண்டேஷன்ல தடையா இருக்கு அப்படின்னு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அதாவது இம்ப்ளிமெண்டேஷனில் தடையாக இருக்குதுன்னா, இப்போ ஒரு அதை என்ன முதல்ல ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்கன்னா அதை அனலைஸ் பண்ணணும். அது முதல்ல அந்த ஸ்கீம் கொண்டு வந்ததுக்கும் அதில் எத்தனை மக்கள் பயன்பட்டுருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் தெரிய வரும் அது எத்தனை பேருக்கு போய் அது பயனடைஞ்சிருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு.
இதுக்கு முன்னாடி கொடுத்த ஸ்கீம்ஸ் எல்லாம் எல்லா திருநங்கைகளுக்கும் பயனடைஞ்சிருக்காங்களா?
அதாவது பயன் யார் யாருக்கு தேவையோ அவங்க கண்டிப்பாக அவங்க பயனடைஞ்சிருப்பாங்க.
என்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது?
இப்போ என்ன ஒன்று ration card sir, ration card, ஓட்டு கார்டு, ஆதார் கார்டு, இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்கீம் சொல்கிறீங்களா?
ரேஷன் கார்டு கொடுத்தாங்க, வர அட்டை கொடுத்தாங்க, கிடையாது.
இதெல்லாம் எங்களோட உரிமைகள்,
உரிமை பெறதுக்கே இவ்வளவு போராடி இருக்கீங்க.
சரிங்களா? இதெல்லாம் எங்களோட உரிமைகள். இதெல்லாம் யாரும் ஸ்கீம்ஸ்ன்னு சொல்ல முடியுமா? இப்போ நீங்கள் ஃபேமிலியில் இருக்கிறீங்க, ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு ரேஷன் கார்டு வாங்குறீங்க, அப்போ அது உங்களுக்கு ஸ்கீம். அது உங்களை போல உரிமைகளை தான் நாங்களும் கேட்டு வாங்குறோம்.
உரிமை
அதெல்லாம் வந்து உரிமைகள்னு சொல்லவே கூடாது. ஸ்கீம்ஸ் அப்படின்னு சொல்றது வந்து சுய தொழிலுக்கு மானிய லோன் கொடுக்குறாங்க, இது ஒரு ஸ்கீம்ஸ்ன்னு சொல்லலாம். படிப்பு செலவுக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க, இது ஒரு ஸ்கீம் சொல்லலாம். சுய தொழில் செய்வதற்கு வந்து தொழில் முனைவோருக்கான ஒரு ட்ரைனிங்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் நம்ம ஸ்கீம்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த நாற்பது வயதுக்கு மேற்பட்ட திருநங்கைகளுக்கு வந்து ஓய்வூதியம் கொடுக்குறாங்க, இதை நம்ம ஸ்கீம்ஸ்ன்னு சொல்லலாம்.
ஆனா இப்ப கொடுக்குறாங்க நாற்பது.
ஆ கொடுக்குறாங்க.
ஆ
அதாவது அந்த வருஷ வருஷம் வந்து அப்ளை பண்ணுறவங்களுக்கு கொடுக்கத்தான் செய்கிறாங்க.
சரி,
இதெல்லாம் தான் ஸ்கீம்ஸு. அதை விட்டுட்டு நம்ம ரேஷன் கார்டு கொடுக்குறது, ஓட்டு கார்டு கொடுக்குறது, ஒரு ஆதார் கார்டு மாற்றி கொடுக்குறது, இதெல்லாம் ஸ்கீம் இல்லை. இதெல்லாம் எங்களோட அடிப்படை உரிமைகளை நாங்கள் வாங்குறோம், சரிங்களா? அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஈஸியாக அதை வாங்குறதுக்கு வழிவகை பண்ணி கொடுக்குறாங்க. புரியுது? அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு டாக்குமெண்ட், ப்ராப்பரான டாக்குமெண்ட் வேணும், நேம் இது பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து ஈஸியாக சால்வ் பண்ணி அந்த இதை எவ்வளோ சீக்கிரம் அடைய முடியுமோ அதுக்கு அடையிறதுக்கு உண்டான வழிவகைகளை பண்ணி கொடுக்குறாங்க. இது எங்களோட உரிமைகளை வந்து பெறறதுக்கு வழிவகை பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்காக இதை வேணா வந்து நம்ம சலுகைகள்னு சொல்ல முடியாது, ஸ்கீம்ஸ்ன்னு சொல்ல முடியாது.
இது உங்கள் உரிமைகள். அந்த உரிமையை பெறதுக்கே பெரிய போராட்டம் பண்ணிருக்கேன்.
எங்களோட உரிமைகள் ஆ போராட்டமாக இருக்குது, அது பண்ணி அது கொடுக்குறாங்க. அதுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு வந்து வழிவகை பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ அந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் கொண்டு வராங்கன்னா, இப்போ நாற்பது பேர் நாற்பது பேருக்கு மேலே வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்து ஓய்வூதியம் கொடுக்குறோம், பென்ஷன் ஸ்கீம் கொடுக்குறோம். அந்த பென்ஷன் ஸ்கீமில் எத்தனை பேர் பென்ஷன் வாங்கியிருக்கிறாங்க? அந்த பென்ஷன் ஸ்கீம் வாங்கினவங்களுக்கும் நம்ம நாற்பது வயசு உள்ள திருநங்கைகள் எத்தனை பேர் வந்து அடையாள அட்டை வாங்கியிருக்கிறாங்க, அந்த அடையாள அட்டை வாங்கினவங்கள எத்தனை பேர் வந்து ஸ்கீமில் வந்து இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ரெண்டு கம்பேரிசன் பார்த்தா தான் தெரிய வரும் நம்ம ஸ்கீம் வந்து எவ்வளோ பேர் வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ நம்ம கொண்டு வந்த திட்டங்கள் எவ்வளோ எத்தனை எவ்வளோ மக்களுக்கு இப்போ பயன்பட்டுருக்குதுங்கிறது தெரிய வரும். இப்போ நூறு பேர் வந்து இருக்கிறோம் அடையாள அட்டை வாங்கினவங்க, நூறு பேர் நாற்பது வயசுக்கு மேற்பட்டவர்கள் அடையாள அட்டை வாங்கியிருக்கிறாங்க. அப்போ அந்த நூறு பேரில் வந்து ஒரு அறுபது பேர் வந்து அந்த பென்ஷன் ஸ்கீமில் வந்து வந்து பென்ஷன் வாங்குறாங்க. அப்போ மிச்சம் நாற்பது பேர் இருக்கிறாங்க. அப்போ இந்த அனலைஸ் பண்ணாதான் நம்மளுக்கு அந்த இது தெரிய வரும். நம்ம கொண்டு வந்த இந்த பென்ஷன் ஸ்கீமில் நூறு பேரில் நான் அறுபது பேர் தான் பயனடைஞ்சிருக்கிறாங்க, இன்னும் நாற்பது பேர் பயனடையலை. அப்போ அந்த நாற்பது பேர் ஏன் பயனடையலை? அவங்களுக்கு அந்த நாற்பது பேருக்கும் அந்த பலன் கிடைக்கிறதுக்கு அந்த ஸ்கீம் அவங்க அனுபவிக்கிறதுக்கு என்ன பிரச்சனை? ஸோ அதை அனலைஸ் பண்ணணும். ஸோ அது மாதிரி வந்து ஒரு திட்டங்கள் கொண்டு வர்றது மட்டும் பெரிய விஷயம் இல்லை.
முக்கியம் இல்லை, அதை எப்படி அனலைஸ் பண்ற மக்கள்கிட்ட போய் சேருது.
ஸோ அந்த இதை அனலைஸ் பண்ணி அதை வந்து அந்த மக்களுக்கு முழுசாக அந்த திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணும்.
சரி, ஒரு நிறைவா ஒரு விஷயம் கேட்டுறேன். உங்களுடைய என்ன கோரிக்கைகள்லாம் இன்னும் பெண்டிங்ல இருக்கு?
சார் முதல்ல என்னென்னா, இப்போ இவ்வளோ வருஷம் போராட்டங்களுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து கல்வியில் வந்து தொகை உதவித்தொகை கொடுக்குறதா, அதாவது கல்வியை சால ஏற்றுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க.
கல்வி செலவை ஏற்றதா சொல்லியிருக்கு.
நல்ல ஒரு விஷயம், உண்மையிலேயே பாராட்டக்கூடிய. ஏன்னா என்னோட அடுத்த வரக்கூடிய ஜெனரேஷன் வந்து கல்வி பயில்றதுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்குது.
இது இதுல கூட கிளாரி கல்வியோட ஹாஸ்டல் ஃபீஸ் இதெல்லாம் அதெல்லாம் வருதாங்கிறதெல்லாம் தெளிவுபடுத்தணும்.
ஹாஸ்டல் ஃபீஸ் ஸோ அதனால வந்து நல்ல நல்ல ஒரு விஷயம். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் படித்த திருநங்கைகள் இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு வயசாயிடுச்சு. நாங்கள் வாழ்க்கையே போராட்டம் போராட்டம் போராட்டம்னு சொல்லி எங்கள் அதாவது வரக்கூடிய ஜெனரேஷனுக்காக போராடி போராடி எங்கள் வாழ்க்கையை நாங்கள் இன்னைக்கு தொலைச்சிட்டு உட்காந்துருக்குறோம்.
இதுக்காக போராடிட்டே இருக்கீங்க.
ஸோ எங்களை போல படித்த திருநங்கைகளுக்கு முதல்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ எங்களுக்கு நான் படித்தால் இப்போ தான் உங்கள் ஸ்கீமில் படிக்க போகிறவங்க இனிமேல் வந்து வேலைக்கு வேலை கொடுக்க தேடுவாங்க.
ஆனா அதுக்கு முன்னாடி நாங்க கஷ்டப்பட்டு படிச்சுட்டு நாங்க உட்காந்துருக்கோம் பார்த்தீங்களா. எங்க திருநங்கை அந்த படிச்ச திருநங்கைகளுக்கு முதல்ல எங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். இந்த வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தா தான் நீங்க அடுத்து படி படிச்சுட்டு வாரவங்களுக்கும் அந்த படிச்சுட்டு வந்தாலும் அது பிரயோஜனம் இருக்கும். இப்போ நானே இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு இன்னைக்கு இந்தியாவின் முதல் திருநங்கையா திருநங்கை வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கிறேன்.
வழக்கு
ஆனா இன்னும் எனக்கு எந்த ஒரு வேலை வாய்ப்போ ஒரு நிரந்தர வருமானத்துக்கு ஒரு வழிவகையோ எதுவுமே இல்லை. அப்படின்னுங்கிறப்ப நாங்கள் இவ்வளோ காலம் போராடி ஒரு லெவல்ல மேலே போயிட்டு அப்படியே படான்னு கீழே தள்ளி விட்ட மாதிரி உட்காந்துருக்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு நாங்கள் இவங்களுக்கு படிக்கிறதுக்கு இன்னைக்கு வசதி பண்ணி கொடுத்துட்டாங்க. இவங்க படிச்சுட்டு வந்துட்டு என்ன செய்வாங்க? அடுத்து படிச்ச எங்களுக்கே வேலை வாய்ப்பு இல்லை. அப்போ அவங்களும் இனிமேல் படிச்சுட்டு வந்துட்டு அவங்களுக்கும் என்ன பண்ண போறாங்க? ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, வேலை வாய்ப்பு முதல்ல வந்து எங்களுக்கு ஒரு வழி பண்ணி கொடுக்கணும். அந்த வேலை வாய்ப்பு கொண்டு வர்றதுல ஃபர்ஸ்ட் நாங்கள் இப்போ படிச்சுட்டு இருக்கிற திருநங்கைகளுக்கு எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த படிச்சு முடிச்சுட்டு படிச்சுட்டு வராங்கல்ல அவங்களுக்கும் வந்து வேலை வாய்ப்பு பண்ணி கொடுக்கணும்.
நிறைய விஷயங்கள் மேம் ஆதங்கமா சொன்னாலும் சமூகத்துக்கான ஒரு குரலா பதிவு பண்ணியிருக்கீங்க. நிகழ்ச்சியில கலந்து கொண்ட மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.